ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சபாஷ், வேற லெவலில் போயிட்டு இருக்கு சீரியல். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ரீசெண்டாக டைம் சேஞ்ச் ஆகி சூப்பராக போயிட்டு இருக்க நம்ம ஐயனார் துணை சீரியல் தான். இந்த சீரியலில் சூப்பர்பான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. எல்லாருமே வந்து அவங்களோட கேரக்டரை சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயுமே வந்து பாண்டிங் எப்படி ஹீரோ ஹீரோயினோட பாண்டிங் தான் எல்லா சீரியலுமே சீக்கிரமாக அட்ராக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். பட் இந்த சீரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அவங்க பாண்டிங்கை தவிர்த்து ஹீரோயின் கூட மற்றவங்க பாண்டிங் எல்லாம் செம்மையாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுவுமே அந்த குட்டி பையன் பல்லவன் இருக்காங்களே, அது செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கு ஆன் ஸ்க்ரீன்ல. இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்துச்சு லாஸ்ட் வீக் இந்த இந்த வீக் எபிசோட்லாம் பார்க்கும்போது, நிலா போயிடுவாங்களோ சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டேன் அப்படிலாம் சொல்லி. பட் அங்கதான் வச்சாங்க ட்விஸ்ட். அந்த சர்டிஃபிகேட்டையும் அவங்க அப்பா எரிச்சிடுறாரு. எரிச்ச கையோட நம்ம நிலா வந்து செம்ம கோவத்துல, நீங்களாம் இனிமே எனக்கு சொந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி, நான் வந்து கூடிய சீக்கிரமே ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு சேர்ந்து காமிப்பேன், அப்போ நீங்க எல்லாம் வருத்தப்பட்டு என்கிட்ட என்ன தேடி வருவீங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமா சவால் விட்டுட்டு நேருக்கு நேராக அவங்கள பார்த்துட்டு குட் பைன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஸோ இது வந்து யாருக்கு சாதகமா இருக்கோ இல்லையோ, நம்ம சோழனுக்கு வந்து ரொம்பவே சாதகமா இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் ஆச்சு. இப்போ வந்து ஷூட் பிரேக்ல தான் இருக்காங்க. நம்ம ஹீரோயின் மது இருக்காங்க இல்லையா, நிலா, அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் வேற ஒரு காஸ்டியூம்ல இருந்துச்சு. So upcoming shooting spot update தான் அது. அந்த வந்து நம்ம சோழன் சேரன்லாம் இருக்காங்களே, அந்த வீட்டு இவ்வளோ நாள் இருந்தா அந்த வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து அவங்க கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அப்கமிங்ல அவங்க வர போறாங்கன்னு தெரியும். பட் இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் வச்சு வர போறாங்கன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ நிஜமாவே ஐயனார் துணை சீரியல் சூப்பராக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரியே போச்சுன்னா இன்னுமே வந்து நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்றதுக்கும் செமையா இருக்கும். ஸோ இந்த சவாலில் எப்படி அவங்க வந்து ஜெயிச்சு காட்டுறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மறுபடியும் கண்டிப்பாக அவங்க இந்த வீட்டிலே தான் வந்து இருக்க போறாங்க. இங்க இருந்தே அவங்களுடைய சாதனை பயணத்தை வந்து தொடர போறாங்க. அதுக்கு எல்லாரும் சப்போர்ட்டிவா இருக்க போறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.